வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கன்னிச்சாமி பூசை, அதாவது கன்னிச்சாமி மேலே இந்த உங்களோட இடும்பன் கோயிலில் இருந்து கலட்டி ஐயப்பன் கோயிலுக்கு கூட்டி கொண்டு போயினோம். அது வந்து என்ன மயிலாட்டம், அந்த பொம்பளை இந்திய உருவம் எல்லாம் போட்டு ஆடி பெரிய ஊர்வலம் மாதிரி கூட்டி கொண்டு போயினோம். அதான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்திருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு பாருங்க. இவர் தான் இந்த நடத்துகிற பொறுப்பாக நடத்துகிற பாருங்க. அலுமான் மூடிகள் எல்லாம் போட்டு ஒன்று வந்திருக்கிறார், ஆடி கொண்டு போகிறார். காட்டுங்க ஒருக்கா, காட்டுங்க ஒருக்கா, ஒருக்கா அண்ணா என்ன ஒருக்கா உங்களோட பேன் இருக்கா ஒருக்கா.
பார்த்தீங்கன்னா கன்னி பூசை, அதாவது எங்க சாமி போறீங்க?
தண்ணி புதிய பற்றி சொல்லுங்க ஒருக்கா, சொல்லுங்க
இவரோட வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பூசை, அதாவது வந்து மலை ஏறாத சாமி மார், அதாவது விளக்கமாக சொல்ல போனால் மாலை போட்டு மலை ஏறாத இந்தியா போகாத சாமி மாருக்கு கன்னி பூசை.
ஒருக்கா சொல்லுங்க. சாமிமார் அவைக்கு என்ன கூட்டி கொண்டு போய் என்ன செய்ய போய்?
சில கொண்டே அழைக்கிற மாலையிலையும் போட்டு குருசாமி அழைச்சி கொண்டே கோயிலில் தெப்பை போட்டு
அப்ப இவ்வளவு நாள் போடு
இவ்வளோ நேரம் போடுறது. இதே பொம்மி ஆட்டம் மயிலாட்டம் மானாட்டம் எல்லாம் நிற்கிறேன்.
இங்க நீங்க ஆடுறீங்களோ?
நான் 26.
இப்ப மூடி போட்டு விட்டீங்க.
இப்போ மூடி ராஜான உடுப்பு போடு.
இவரும் மூடி போட்டு நிக்கிறாரு, பாட போற. இந்தியாவில பாத்தீங்கன்னா இல்ல சாமியார் என்ன மாதிரி சாமி உங்களுக்கு? நீங்க கன்னி சாமியோ இல்ல?
கன்னிச்சாதான் இப்ப டீ குடிச்சு தெம்பா வரும்.
நீங்களும் ஆடுறீங்க இப்ப.
ஆட மாடம் கூத்தாடும்.
இதெல்லாம் போட்டு விடு.
அதாவது பொம்மை ஆட்டம் மானாட்டம் மயிலாட்டம் எல்லாம்
சும்மா வட்டி போடுங்க.
சரி நான் போடுவேன், அது பிரச்சனை இல்லை.
அதுகளை மடங்கி
என்ன பொம்மையா?
இது ஆட்டம் வருதுடா.
ஓ ஹேண்ட் பிரேக் எல்லாம் அது பிரச்சனை இல்லை. நாங்கள் எல்லாம் வந்துட்டு ரெடி ஆகி கொண்டு இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு சாமி மாதிரி இருக்கு. அந்த தலையில தலைப்பா எல்லாம் கட்டினா இங்கே உள்ள நடக்குது வேற. சுத்தி சுத்தி இருந்தேன்டா சேர்ந்து திடீரவன் இவ்வளோ நேரம் இதில் வீடியோ எடுக்க மட்டும் சேர்ந்து நின்று ஓட்டு. அதில் அந்த கடையில் டிவிக்குன்னா அப்போ பார்த்தீங்கடா விட்டு விட்டு போய் மழை மழைன்ட்டு டீயை வண்டி குடிச்சு விட்டு அவன் பிரச்சனை இல்லை, அவன் என்னோட செய்யறதே இல்லை. இன்னும் சொல்கிறேன், நீங்கள் இந்த மற்ற அலுமானங்கள் வருது வேறுங்கோ உடுப்புகளோட
முகாமுடி உடுப்பு போடுவோம்.
முகாமுடி ஓட்டு கூட உடுப்பு தான் போட.
தினம் இடம்பெற இருக்கின்ற வேளையிலே இன்றைய நாளில் இடும்பன் முருகமூர்த்தி ஆலயத்திலே இருந்து பொம்மலாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம் என்ற ஏராளமான கலை அம்சத்தோடு கன்னிச்சாமிகள் ஆனந்தமாயாடி பனித்துலம் கலட்டியம்மதி ஐயப்பன் சன்னிதானத்தை சென்றடைய இருக்கிறார்கள். கன்னிச்சாமி கவனம் சாமி என்று சொல்வது போல ஒரு கன்னிச்சாமியிலே ஐயப்பன் வருவான் என்ற ஐதீகம் அங்கு தொட்டு இன்று வரையும் இருக்கிறது. எனவே ஐயப்பன் உருவத்திலே
சாமி வலிக்கிட்டுட்டு பாட்டெல்லாம் போட்டு
வானத்திலே தூவக்கூடாதா, நான் மலராக மாறக்கூடாதா, என் ஐயப்பா உன் பாதத்திலே தூவக்கூடாதா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம்.
அச்சகோவை மணியொலிக்க.
தெளித்துக் கொள்ளுங்கள். எம்பெருமான் கலட்டியம்பதியார் அங்கே கற்பூர ஆழியாக காட்சி கொடுக்கிற ஐயப்பன் அல்லவா இந்த வீதியினூடாக வருகிறார். அடியார்களே, சுவாமிமார்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி மஞ்சள் நீர் கொண்டு அவர்களுடைய பாதங்களுக்கு நீர் தெளித்துக் கொள்ளுங்கள். இல்லங்களே இருப்பவர்களே, நீர் தெளியுங்கள், நீர் தெளியுங்கள்.